நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் சுசீலா மருத்துவமனையில் இலவச காது, மூக்கு, தொண்டை மற்றும் செவித்திறன் பரிசோதனை மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் காது, மூக்கு, தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர் டாக்டர் பி குணவதி பொதுமக்களுக்கு பரிசோதனை செய்தார். மேலும் முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் மதிப்புள்ள செவித்திறன் பரிசோதனைகளை இலவசமாக செவித்திறன் பரிசோதனை நிபுணர் கண்ணன் செய்தார். முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு மருந்துகளும் இலவசமாக வழங்கப்பட்டது. முகாமிற்கான ஏற்பாடுகளை இன்ஸ்டால் ஹியரிங் சொல்யூஷன்ஸ் நிறுவனத்தின் சார்பில் மேலாளர் அருள்குமார் செய்திருந்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.